அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம். வகான ஹக்கன் அலைனா நஸ்ருல் முஃமினீன். அன்புக்குரிய சகோதரர்களே, ஷாஃபி மத்ஹபினுடைய பள்ளிகளில் தான் பெரும்பாலும் ஃபஜர் தொழுகையில இரண்டாவது ரக்காயத்திலே குனூத் ஓதுவார்கள். இன்னைக்கு நம்ம ஏன் குனூத் ஓதுறோம் தெரியுமா? இந்த குனூத்துக்கு பேர் குனூத்தே நாசிலா. கஷ்டங்களும் சிரமங்களும் நெருக்கடிகளும் சூழுகிற பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலேயே, அதிலும் குறிப்பாக ஃபஜர் தொழுகையில் ருக்கு செய்ததிலிருந்து எழுந்ததற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துவா செய்திருக்கிறார்கள். தொழுகை முடிந்ததற்கு பிறகு செய்யக்கூடிய துவா அது தனி, தொழுகையிலேயே அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய துவா, இதுக்கு குனூத் என்கிறார்கள். ஷாஃபி மத்ஹபினுடைய அறிஞர்கள் பெருமக்கள் வாழ்நாள் முழுக்க பெருமானார் கேட்டார்கள் என்ற ஹஸரத் சையதுனா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸை ஆரா ஆதாரமாக வைத்து டெய்லி ஃபஜருக்கு பின்னாடி கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஹனஃபி மத்ஹபினுடைய அறிஞர் பெருமக்கள் இல்லை, இந்த மாதிரியான நெருக்கடியான காலகட்டத்தில் குறிப்பாக பிரச்சனைகள், எதிரிகள் புறத்திலிருந்து வரக்கூடிய ஆபத்துகள், துன்பங்கள் சமயங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜர் தொழுகைக்கு பிறகு இந்த மாதிரியான குனூத் ஓதுவதை வழமையாக்கினார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். எழுபது குரானை மனனம் செய்த காரிகள், குரானை எழுபது நபர்கள் சஹாபாக்களிலே மனனம் செய்திருந்தாங்க. அவங்களை எல்லாத்தையும் ரசூலுல்லாஹ் ஒரு பகுதிக்கு அனுப்பி வச்சாங்க. அங்கேருந்து அந்த பகுதியிலிருந்து வந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கணும், இறக்கப்பட்ட குரானினுடைய வசனங்களை ஓதி காட்டணும், அதுக்கு நீங்கள் எங்களுக்கு ஆள் அனுப்புங்க, நாங்கள் கூட்டி போயிட்டு நல்லபடியாக அவங்கள பார்த்துக்கிறோம், அவங்கள்ட்ட இருந்து மார்க்கம் கற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு நம்பி கூட்டு போனாங்க. கூட்டு போய் பாதியிலேயே நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டாங்க. கூட்டு போன எழுபது குரானை மன்னனம் செய்த ஹுஃபாதுகளையும் அப்படியே கருவறுத்து கொன்று விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அநியாயத்தை செய்தவர்களுக்கு எதிராக தொழுகையில் குனூத் ஓதி அவர்களினுடைய அக்கிரமங்களுக்கும் அநியாயங்களுக்கும் யா அல்லாஹ் நீ முடிவு கட்டுவாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நம்ம ஓதுன அந்த குனூத்தின் அடிப்படை அந்த அந்த நபிமொழியை வைத்துதான். ஏன் இன்றைக்கு நாம் ஓதுகிறோம்? இன்றைக்கு உலகமே பார்த்து கொண்டிருக்கிற இன்னைக்கு முஸ்லிம்களின் மூன்றாவது புனித தலம் இருக்கக்கூடிய பலஸ்தீனம், பைத்துல் முகத்தஸ், அந்த பாலஸ்தீன பகுதி இன்னைக்கு எந்த மாதிரியான நிலைக்கு ஆட்பட்டிருக்கிறது என்பது உலகம் அறிந்த செய்தி. கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக நடை நடைபெறக்கூடிய பிரச்சனை இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் வாக்களிக்கப்பட்ட ஒரு உன்னதமான பூமி என்று வரையறுத்து தரப்பட்டது ஷாம் தேசம். அல்லாஹ்வின் பேரருள் இறங்கக்கூடிய இடம் ஷாம் என்றால் இன்னைக்கு சிரியான்னு அர்த்தம் பண்றோம். ஆனால் உண்மையிலே ஷாம் என்பது பாலஸ்தீனம், ஜோர்டான், அதற்கடுத்து அங்கே அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிரியா, இது எல்லாத்துக்கும் சேர்த்த ஒரு பகுதிக்கு பெயர் தான் ஷாம், அன்றைய ஷாம்.
ஷாம் என்பது வளமான நகரம். அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாற்றை நீங்கள் முதல் பகுதியை பார்த்தீர்கள் என்றால் ரசூலுல்லாஹ் ஷாம் தேசத்துக்கு வியாபாரத்துக்கு போயிட்டு இருந்ததாக வரலாற்று குறிப்புகள் இருக்குது. அன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய மார்க்கெட் அது, ஒரு பசுமையான பகுதி அது. அந்த பகுதியை பற்றி பெருமானார் நிறைய பேசியிருக்காங்க. குறிப்பாக மறுமை நாள் என்பது, உலக அழிவு நாள் என்பது ஏற்பட்டவுடன் மஹ்ஷர் மைதானம் என்று ஒன்று உருவாகும் நாங்கள் சொல்ல சொல்றோம். அந்த மஹ்ஷர் மைதானமே ஷாம் தான் நாங்கள் சொல்றாங்க. ஷாம் தான் அல்லாஹ்வின் மஹ்ஷர். அங்கே தான் எல்லோரும் எழுப்பி நிப்பாட்டப்பட்டு அல்லாஹ்விடத்திலே கணக்கு கொடுக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பெரிய நபிகளால் நபிகளாரால் வாழ்ந்த காலத்தில் பல முன்னறிவிப்புகள் செய்யப்பட்ட பகுதிகளில் ஒன்றுதான், முக்கியமான இடம்தான் ஷாம் தேசம். அதிலே இருக்கக்கூடியதுதான் பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லக்கூடிய புனிதத்தலம். அந்த அந்த மக்களுக்கு எதிராக சமீபத்திய ஒரு இரண்டு நான்கு நாட்களாக நடைபெறக்கூடிய வன்முறை, ஏற்பட்ட உயிரிழப்புகள், இதுவெல்லாம் உள் உள்ளபடியே பதை பதைக்க செய்கிறது. அல்லாஹ்வின் பேரருள் அந்த நகரத்து மக்கத்து மக்களுக்கு அல்லாஹ் இயற்கையாகவே எதிர்க்கக்கூடிய அசத்தியத்தை துணிந்து நின்று எதிர்க்கக்கூடிய அந்த ஆற்றலையும் அவர்களுடைய ரத்தத்திலேயே அல்லாஹ் அந்த சிவப்பணுக்களை கொஞ்சம் அதிகரிக்க செய்யணும். போராடணும், அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுக்கணும், அக்கிரமக்காரர்களை பார்த்து பயந்து ஒடுங்கக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டியே அல்லாஹ் அவர்களுடைய ரத்தத்திலேயே அந்த போராட்டத்தினுடைய வீரியத்தை அதிகரிக்க செஞ்சிருக்கிறான். எங்கேயாவது ஒரு சத்தம் கேட்டாலும் நமக்கு எவ்வளவு துடி துடித்து போறோம். ஆனா ஒவ்வொரு நாளும் அவங்க குண்டு சத்தங்களை கேட்காத நாட்களே இல்லை அந்த பகுதி மக்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டிலும் முஜாஹித் இருப்பார். முஜாஹித் என்றால் இறைவனின் இறைவனின் பாதையில் போராடக்கூடியவர், இறைவனின் பாதையில் போராடக்கூடியவர். ஒவ்வொரு வீட்டிலும் அந்த ஜிஹாதிலே பங்கெடுத்து கைகாலை இழந்தவர்கள், குண்டு துளைத்தவர்கள், உயிரிழப்பை சந்தித்தவர்கள் என்று எக்கச்சக்கமான பட்டியலை ஒவ்வொரு வீட்டிலுமே சொல்ல முடியும். அதிலும் குறிப்பாக கசா என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி, இன்னைக்கு காசான்னு சொல்றாங்கல்ல, அந்த கசா என்ற பகுதியில் ஏற்படக்கூடிய இழப்புகள், ஆபத்துகள் பிரம்மாண்டமாக இப்போ இருக்குது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு சின்ன சின்ன குழந்தைகள் உட்பட வயது முதிர்ந்தவர்கள், பெண்கள் என்று கூட பாராம போடக்கூடிய குண்டு மலைக்கு சிக்கி அவர்கள் உயிரிழந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். குறிப்பாக அடுத்த சில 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 நாட்கள், சில மணி நேரங்கள் தொடர்ச்சியாக லட்சக்கணக்கான இராணுவம் கசாவுக்குள்ளே, அந்த சிறிய பகுதிக்குள்ளே இறங்குவதாக சில தகவல்கள் எல்லாம் வருவது உள்ளபடியே அந்த பகுதி மக்களை நினைத்து அல்லாவின் பாதையில் போராடுகிறார்கள் துணிந்து என்று நினைத்து ஆனந்தப்படுவதா, அல்லது அநியாயமாக அவர்களினுடைய உயிரையும் அவர்களுடைய உடலையும் பறித்துக் கொண்டிருக்கிறதே இந்த அக்கிரமக்கார இஸ்ரேல், அதை நினைத்து நாம் அல்லாவிடத்திலே துவா செய்வதா என்ற ஒரு பெரும் ஏக்கத்திலே இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் அந்த பெருமக்களுக்காக, அந்த பாலஸ்தீன மக்களுக்காக துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துஆவுல் காயிபி லில் காயிபி மக்பூல். கண்ணுக்கே தெரியாமல் ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்காக இங்கிருந்து கேட்கக்கூடிய துவா இருக்கிறதே அது அங்கீகரிக்கப்படும். நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதற்கும் இல்லாத ஆற்றலை அல்லாஹ் தஆலா பிரார்த்தனைக்கு வைத்திருக்கிறான், துவாவுக்கு வைத்திருக்கிறான். அதுவும் நேருக்கு நேராக இருந்து செய்யக்கூடிய துவாவை விட, நமக்கு நெருங்கியவங்களுக்காக வேண்டி கேட்கக்கூடிய துவாவை விட, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக, அநியாயம் செய்யப்படக்கூடிய மக்களுக்காக, அக்கிரமங்களுக்கு உள்ளாக்கப்படுகிற மக்களுக்காக நாம் கேட்கக்கூடிய துவா இருக்கிறதே இது ரொம்ப வலிமையானது. அதுவும் உருக்கமாக அல்லாஹ்விடத்திலே நாம் தௌபா செய்துவிட்டு நம்முடைய பாவங்களை எல்லாம் கரைகளை எல்லாம் அல்லாஹ்விடத்தில் நீக்கிவிட்டு நாம் அந்த மக்களுக்காக வேண்டி கையேந்துகிற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் அந்த துவாவுக்கு ஒரு சக்தியை வைத்திருக்கிறான். ஒரு செய்தியை மட்டும் சொல்றேன், இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் ஜும்மா பெரும்பாலும் தமிழகம் மட்டுமல்ல உலகளாவிய அளவில் ஒரே ஜும்மாவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே அந்த மக்களுக்காக வேண்டியானதான் குரல் கொடுப்பார்கள். ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் உறுதி, ஒரு விஷயம் மட்டும் கண்டிப்பாக நிச்சயம் நடக்கும். அல்லாஹ்வின் வேத வா வசனத்தின் வார்த்தை அது, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வார்த்தைகள் அது. எத்தனை முறை துன்பம் கொடுக்கப்பட்டாலும் அந்த பலஸ்தீன மக்கள், எத்தனை முறை போர் தொடுக்கப்பட்டாலும், எவ்வளவு இழப்புகளை சந்தித்தாலும் இறுதி வெற்றி முஸ்லிம்களுக்கு தான். அந்த பலஸ்தீனம் நிச்சயமாக அந்த பைத்துல் முகத்தஸ் முஸ்லீம்களின் கையில் கிடைக்கும். இன்னைக்கு யூதன் கையில வச்சிருக்கான். இன்னைக்கு பலஸ்தீனத்துக்கு போயிட்டு வந்த சில மக்கள் எல்லாம் கேட்கிறோம், எங்கெல்லாமோ சுத்தி வராங்க, ஒரு நீயத்து வைங்க அல்லாஹ்வுடைய அருளால் எங்கெங்கெல்லாமோ போறோம், பாலஸ்தீனத்துக்கு போகணும். எதுக்கு போறோமோ இல்லையோ அந்த மக்களின் துயரை சந்திக்கவாக போகணும். அந்த மக்களுடைய நோக்கமே அதுதான். நீ எங்கெல்லாமோ போறீங்க, எங்க நாட்டுக்கு வாங்கன்றாங்க, எங்க நிலைமை இங்க வந்து பாருங்க, நாங்க எப்படி இருக்கோன்ற சூழல். எங்களுடைய ஹஸ்ரத்து எங்க சின்ன அப்பா போயிட்டு வந்து சொன்னாங்க, பாலஸ்தீன மக்கள் அவங்களுடைய நிலை எப்படி இருக்கு அப்படின்னா, சில மக்கள் தன்மானமா இருப்பாங்க, சுயமரியாதை இருப்பாங்க. ஆனா பாலஸ்தீன மக்கள் யார்ட்டையும் கை நீட்டி வாங்க மாட்டாங்க. ஆனா சிரமம் இருக்குது, கஷ்டம் இருக்குது, ஆனா கொடுத்தா உடனே கபூல் செஞ்சுக்குவாங்களாம். அதனாலேயே அங்க வரக்கூடிய அந்த பயணிகள், புனித பயணிகள், ஜியாரத்துக்கு வர்றவங்க எல்லாருமே சந்திச்சு அந்த பைத்துல் முகத்தஸுடைய இமாம்னா நம்ம பிரம்மாண்டமா பார்க்கிறோம். மூணு புனித பள்ளிவாசல், மக்காவிலையும் மதீனாலையும் இமாம்கள் எப்படி இருக்காங்க, எவ்வளவு பெரிய பாதுகாப்பு, எவ்வளவு பெரிய அவங்களுக்கான உண்டான ஏற்பாடு. ஆனா பாலஸ்தீன பள்ளி பைத்துல் முகத்தஸுடைய பள்ளியினுடைய இமாம் சர்வசாதாரணமா இருக்காரு. யார் என்ன கொடுத்தாலும் வாங்கிக்கிறாங்க. அந்த நிலையில தான் ஏழ்மையிலையும் வறுமையை நெருக்கடி இருக்கிறாங்க அந்த பகுதி மக்கள் முழுக்க. எனவே அன்புக்குரிய சகோதரர்களை அங்கே போய் பார்க்கணும். பைத்துல் முகத்தஸை பார்க்கறது ஒரு புறம், அந்த அந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்களுடைய வீரியம் எப்படி இருக்குது, இஸ்லாமிய உணர்வு எப்படி இருக்குது, அவன்கிட்ட போராட்ட குணம் எந்த அளவுக்கு இருக்குது, அசத்தியத்துக்கு எதிராக எந்த அளவுக்கு துணிஞ்சு நிற்கிறாங்க களத்துல அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக அங்கு ஒரு தடவை போக வேண்டும் என்ற எண்ணங்களை வைக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த பெருமக்களுக்காண்டி துவா செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் இறுதி இறுதியில் எவ்வளவு போராட்டம் நடந்தாலும் நடக்கத்தான் செய்யும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை அது. நபிகள் நாயகத்தின் வார்த்தை அது தீட்சண்யமான வார்த்தை, சும்மா ஒன்றும் கோடிட்டு காட்டிட்டு போகக்கூடிய வார்த்தை அல்ல. நிச்சயம் மேலும் மேலும் போர் நடக்கும், பல இழப்புகள் நடக்கும், ஆனால் இறுதியில் முடிவு முஸ்லிம்களுக்குத்தான் சாதகம். ஒகான ஹக்கன் அலைனா நஸ்ருல் முஃமினீன். அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், மூமின்களுக்கு உதவி செய்வதை அல்லாஹ் தன் மீதே கடமையாக்கி கொண்டான். அப்ப கேட்கலாம் நீங்க, என்ன இவ்வளவு பெரிய கஷ்டம், இவ்வளவு பெரிய சிரமம்? சிரமங்களும் கஷ்டங்களும் இணைந்ததுதான் சொர்க்கத்துக்கான பயணம் என்பது. இன்னைக்கு அல்லாஹ் நம்மளை எப்படி வச்சிருக்கான்னு நீங்க கொஞ்சம் கவனிக்கணும். என்ஆர்சி சமயத்துல, இந்த மாதிரி சிஏஏ சமயத்துல, இந்த பாசிச ஆட்சிக்கு எதிராக நம்ம எந்த மாதிரிலாம் கலங்கி போயிருந்தோம். இதையெல்லாம் விட நூறு மடங்கு கலக்கத்தோடு தான் அந்த நகரத்து மக்கள் வாழ்ந்துருக்காங்க. இதெல்லாம் விட இன்னைக்கு சொல்ல போனா உலகத்துல இந்தியாவில முஸ்லீம்கள் நல்லா இருக்காங்கன்ற மாதிரி தான் தோணுது பாலஸ்தீனத்தெல்லாம் கவனிக்கும் பொழுது. ஆனா இதை விட நூறு மடங்கு சிரமத்துல ஈமான கையை பிடிச்சி வாழ்ந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா இது ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. எல்லா பில்டிங்கையும் இடிச்சு தள்ளி கீழே போட்டிருக்காங்க. ஒரு பள்ளிவாசலும் இடிச்சு தள்ளப்பட்டிருக்கு. அந்த பள்ளிவாசலுக்கு மேலே ஏறுன்னு ஒருத்தர் பாங்க சொல்றாரு. இடிஞ்ச இடித்து தள்ளப்பட்ட பள்ளிவாசலுக்கு மேலே ஏறின்னு இறையழைப்பை கொடுக்கிறார் என்றால், உள்ளபடியே ஒவ்வொரு மூமினின் உள்ளத்திலும் நாம் இறைவனை நோக்கி எவ்வளவு தூரம் நெருங்கி இருக்கிறோம், எவ்வளவு தொலைவில் இருக்கிறோம் என்பதை சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு வசனம், ஒரு ஒரு காட்சி அது. இடிக்கப்பட்டு குண்டு மலைகளுக்கு மத்தியில் அல்லாஹ்வை தொழுதுக்கு வாங்கன்னு அழைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு நல்லா இருக்கிறோம், எல்லாம் நம்மள்ட்ட இருக்குது, இன்னைக்கு பள்ளிவாசலுக்கு வாங்கன்னா யோசிக்கக்கூடிய சூழல் தான் இருக்குது. எனவே அன்புக்குரியவர்களே, அங்கே நடக்கிறது என்று கடந்து போகக்கூடிய விஷயம் அல்ல. எங்கோ கண்ணு கெட்டாத இடத்தில் இந்த நிகழ்ச்சி நடந்தாலும் இந்த போராட்டங்களும் இந்த வன்முறைகளும் இவ்வளவு தூரம் இறை பாதையில் போராடுகிற முஜாஹிதீன்களும் அவர்கள் இருப்பதை வைத்து அல்லாஹ் இங்க இருக்கக்கூடிய நமக்கும் அல்லாஹ் பாடத்தை தர்றான். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் அந்த பாலஸ்தீன மக்களுக்கு, அந்த முஜாஹிதீன்களுக்கு, குறிப்பாக ஹமாஸ் என்ற அந்த இயக்கத்திற்கும் அதை ஆதரிக்கக்கூடிய மக்களுக்கும் வல்ல ரஹ்மான் நிறைவான அந்த நிலைநிறுத்தக்கூடிய வாய்ப்பை தருவானாக. பாருங்க, ஹமாஸ் இயக்கத்தை தீவிரவாதின்றான். எவ்வளவு பெரிய ஊடகத்தினுடைய சதின்னு பாருங்க. ஹமாஸ் இயக்கத்தை தீவிரவாதிங்கிறான், ஆனா இஸ்ரேலை பத்தி சொல்லும்போது இஸ்ரேல் இராணுவன்றான். அந்த பயலுக்கு ஆயிரத்தி நா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுக்கு முன்னாடி நாடே கிடையாது. கூகுள் மேப்லங்க, இப்ப சமீபத்துல கூகுள் மேப்ல நீங்க தேடி பார்த்தா உலக வரைபடத்துல பாலஸ்தீனங்கிறதே தூக்கிட்டாங்க. இந்த பாலஸ்தீனம் அந்த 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 பகுதியவே தூக்கிட்டாங்க. இல்ல, இஸ்ரேல் இருக்குது, பாலஸ்தீனம் இல்ல. ஏதோ ஒரு கிணத்தை காணுன்ற கண கதை மாதிரி இருக்குல்ல, கிணம் காண கிணறு காணா போச்சுங்க, ஒரு கிராமம் காணா போச்சுங்கன்ற மாதிரி உலக வரைபடத்திலிருந்து பாலஸ்தீனன்ற அந்த ஊரையும் தூக்கிட்டான். அப்படின்னா எவ்வளவு பெரிய சதி இங்க இருக்குன்னு பார்க்கணும். பாலஸ்தீன மக்கள் தான் இரண்டாம் உலக போருக்கு பின்னால் நாடில்லாமல் நாடோடிகளாக சுற்றி கொண்டிருந்த யூதர்களுக்கு தங்கள் நாட்டின் ஒரு பகுதியை கொடுத்து உட்கார்ந்து கொண்டாங்க.
ஆனா எவ்வளவு பெரிய அநியாயம், அவங்கள்ட்ட இருந்தே நாட்டை வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா நாட்டை விரிவாக்கம் செஞ்சுட்டு, நீ மொத்தமும் இங்கேருந்து போ வெளியே, எங்களுக்கு தான் இந்த பகுதி எல்லாம் சொந்தம், இது எங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நகரம் என்று சொல்லி இவ்வளவு தூரம் இத்தனை ஆண்டுகள் போர் செய்து கொண்டிருப்பார்கள் என்பதை கவனிக்கணும். எனவே நிச்சயம் அல்லாஹ் அந்த மண்ணை பாதுகாப்பான். அந்த பைத்துல் முகத்தஸுக்காக வேண்டியாவது அல்லாஹ் நிச்சயம் இந்த அநியாயக்கார இந்த இஸ்ரேலினுடைய இந்த பழியை, இந்த கூட்டு செய்தி செய்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு கூட நிற்கக்கூடிய எல்லாருக்கும் அல்லாஹ் மண்ணை கவ்வக்கூடிய சூழலை கொண்டு வருவான். ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த ஊர் மக்கள் தங்களுடைய வீட்டுக்காண்டி போராடல, தங்களுடைய நிலத்துக்காண்டி போராடல, தங்களுடைய சொத்துலாம் அழியுதுன்றதுக்காண்டி போராடல. அல்லாவின் ஆலயம் பைத்துல் முகத்தஸ் அங்க இருக்குது, அதுக்காண்டி போராடிட்டு இருக்கிறாங்க. அதற்காக வேண்டியாவது மட்டுமாவது அல்லாஹ் நிச்சயம் வெற்றியை தருவான். இந்த போராட்டத்தின் முடிவே அல்லாஹ் பைத்துல் முகத்தஸை முஸ்லிம்கள் கையிலே கொடுத்தாலும் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதற்காக வேண்டிய துவா செய்வோம். வல்லவன் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நீ ஒவ்வொரு தடவையும் தொழுகையில தனிப்பட்ட முறையில் இருக்கும் பொழுது அந்த பலஸ்தீன மக்களுக்காக வேண்டி குறிப்பாக கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் ஃபஜர் தொழுகைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த குனூத் இன்ஷா அல்லாஹ் ஓதுவோம். இன்னும் ஒரு சில நாட்கள் இந்த பிரச்சனைகள் முடியும் வரை குனூத் ஓதுவோம். அதுலேயும் கலந்துக்குங்க. தனிப்பட்ட முறையில் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற திக்ரை யூனுஸை ஓதி ஒன் ஒற்றைப்படை எண்ணிக்கையில ஓதி அந்த மக்களுக்காக வேண்டி தொடர்ச்சியாக.